ஹாய் வியூவர்ஸ், வாங்க நிறையா சம்பாதிக்கலாம், நிறைய சேமிக்கலாம், நிறைய மிச்சம் பண்ணலாம். அந்த வாகனத்தை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா வந்து mahindra ப்ராடக்ட் மட்டுங்க. மகேந்திராவில் bolero pickup, bolero பிக்கப்பில் 1.3, 1.3 HD, 1.7, 1.4 AC model. ஏசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.4லேருந்து ஏசி இருக்குங்க. விஎக்ஸ்ஐங்கிற மாடலில் மட்டும் ஏசி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் வந்து 8.25 அடி தொட்டி, 8.5, 9, 10 அடி தொட்டி, 2.0லாம் வந்து 10 அடி தொட்டிங்க. எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, கூப்பிடுங்க. உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டில் விலை கம்மியாக உங்களுக்கு வியாபாரம் செய்வதற்கு தகுந்த வெஹிக்கிளுங்க. பிற்காலத்தில் எப்படி பார்த்தீங்கன்னாலும் 5 வருஷம் லோன் போட போகிறீங்க. இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 வருஷம் டியூ முடிஞ்சு வண்டி ரீசேல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரீசேல் வேல்யூ உங்களுக்கு நல்லாயிருக்கும். மித்த வாகனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கியர் வந்து கேபிள் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 கிலோமீட்டர் ஓட்டினா சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கும். இதில் வந்து அந்த ஒரு ஸ்பெஷாலிட்டிஸ் எல்லாம் எதுங்க கிடையாதுங்க. கியர் ராடு டைப்புங்க. சென்சார் மித்த வெஹிக்கிள்லாம் சென்சார் அதிகமாக இருக்கும். இதில் சென்சார்லாம் கம்மிங்க. DI engine, M2 DI engine. Engine பற்றி எல்லாமே அடுத்த வீடியோவில் வந்து ஸ்பெஷலாக சொல்கிறாங்க. டயர் சைஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவிலும் தனித்தனி வெஹிக்கிளாக உங்களுக்கு தனியாக வந்து எடுத்து உங்களுக்கு போட்டு சொல்கிறேங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 1.3 ஹெச்டிங்கிற மாடல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதில் ஸ்பெஷல் என்னென்னாங்க, சிமெண்ட்டு, ஹார்ட்வேரு, வெஜிடபிள் ஓட்டுறவங்களுக்கு தகுதியான வெஹிக்கிளுங்க. ரீசேல் வேல்யூ நம்மளதில் வந்து பார்த்திங்கன்னா குட்டாக இருக்கும். அந்த கியர் ராட் டைப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ராடு டைப்புங்கன்னா ஈஸி வே டு கியர் ராடுங்க. கியர் ராடு வந்து ஈஸியாக இப்போ வந்து ஒரு ஷிஃப்ட் பண்ண கியர் மாற்றுறதுக்கும் பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். மித்த டைப்பில் வந்து கேபிள் டைப்பு 5000 கிலோமீட்டர் ஒன்ஸ் மாற்றுறீங்க அப்படின்னா 10,000 கிலோமீட்டர் ஒன்ஸ் மாற்றிங்கன்னா 4000 ரூபா 5000 சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம இதில் அதெல்லாம் தேவையில்லைங்க. எங்கேனாலும் ஈஸி ஸ்பேர் பார்ட்ஸ் எங்கேனாலும் கிடைக்கும். ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். ஈஸியாக வந்து எல்லாமும் பண்ணி சர்வீஸ் பண்ணிக்கலாங்க. எல்லா இடத்துலையும் ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது சிட்டிங்கிற மாடலுங்க. உங்களுக்கு தேவைப்படுறவங்க எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, கூப்பிடுங்க. உங்களுக்கு பெஸ்ட்டான சர்வீஸ் பண்ணி நீட்டாக உங்களுக்கு டெலிவரி கொடுத்து பக்காவாக பண்ணி தரேங்க. என்னுடைய நம்பர் இதில் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்குது. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக, அதாவது தமிழ்நாட்டில் என்ன பெஸ்ட்டாக உங்களுக்கு ஆஃபர் பண்ணி தர முடியுமோ அந்த ஆஃபர் உங்களுக்கு நான் பண்ணி உங்களுக்கு ஸ்பெஷலான ரேட்டில் நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. எந்த ஊராக இருந்தாலும் கூப்பிடுங்க. என்னோடய நம்பர் இதில் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்குது, கூப்பிடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்த வீடியோவில் தனித்தனியாக உங்களுக்கு வந்து என்னென்ன ஒரு ஒரு வெஹிக்கிளுக்கு தனித்தனியாக எடுத்து போட்டுவிட்றேங்க. நன்றி.